தமிழ் சினிமாவின் போக்கு சமீப காலமாக மாறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ரஜினி, கமல், விஜய், அஜித் இவர்கள் நடித்தால்தான் அந்த படம் சம கலெக்ஷன் ஆகும், நல்ல ஹிட் ஆகும் என்கிற ஒரு பிம்பத்தை சமீப காலமாக உடைத்து வருகிறது தமிழ் சினிமா. அதற்கு காரணம் ரசிகர்களின் ரசனையும் கூட. ஆரம்பத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறது என்றால் அந்த படத்தில் ஒரு மாஸ் இருக்கணும், ஆக்ஷன் இருக்கணும் என்றுதான் ரசிகர்கள் எதிர்பார்த்து திரையரங்கிற்கு வருவார்கள். ஆனால் தற்பொழுது அந்த நிலை மாறி இருப்பதால் ஒரு நல்ல கதைக்களத்தோடு ஒரு படம் வெளியானாலே அந்த படத்தை ஓட வைத்து விடுகின்றனர் நம் நம் ரசிகர்கள். அப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியாகி மாபெரும் ஹிட் அடித்த படங்களின் லிஸ்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சமீபத்தில் வெளியாகி டிராகன் திரைப்படம் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ரசிகர்களிடையே ஏற்படுத்தியது என்பது அனைவருக்குமே தெரியும். சாதாரண ஒரு கல்லூரி கதையை மையமாக வைத்து இந்த படத்தை பெரிய அளவில் வெற்றி பெற செய்தார் ashwath marimuthu. இத்தனைக்கும் அவரும் ஒரு நல்ல பெரிய இயக்குனரும் கிடையாது. oh my kadavulae படத்திற்கு பிறகு இந்த படத்தை அவர் இயக்கியிருந்தார். ஆனாலும் கதையோட்டம், திரைக்கதை அமைப்பு எல்லாமே ரசிக்கும்படியா இருந்ததால் படம் நன்றாக ஓடியது. அடுத்தது madhagajaraja. பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்ட படம் எப்படி ஓடும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில இந்த படம் சூப்பராக ஓடியது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை இந்த படம் பதிவு செய்தது. விஷாலின் மார்க்கெட்டும் அந்த நேரத்தில் மிகவும் டல் அடித்துக் கொண்டிருந்தது. இந்த படம் மிகப்பெரிய அளவில் அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. தமிழ் சினிமா அதல பாதாளத்தில் கிடந்தபோது தூக்கி நிறுத்திய படமாக aranmanai four திரைப்படம் அமைந்தது. கடந்த வருடம் முதல் வெற்றியை பெற்ற படமாக aranmanai four திரைப்படம் தான் இருந்தது. அதே வருடத்தில் lal salam, indian two என மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவான படங்கள் எல்லாம் வெளியான நிலையிலும் aranmanai four திரைப்படத்தின் அருகில் எந்த படமும் நிற்க முடியவில்லை. இது எல்லாவற்றிற்கும் மேலாக சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் ரசிகர்களின் ரசனைக்கு ஏற்ப கதைக்களம் இருந்தால் அந்த படம் கண்டிப்பாக ஓடும் என்பதற்கு உதாரணமாக அமைந்ததுதான் லவ் டுடே திரைப்படம். அதுவரை முன்னணி நடிகர்கள் படங்கள் மட்டுமே மதிப்பும் மரியாதையும் இருந்தது. ஆனால் லவ் டுடே படத்திற்கு பிறகுதான் சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக ஒரு நல்ல கதை இருக்கும் என ரசிகர்களுக்கு நம்பிக்கை கொடுத்த படமாக லவ் டுடே படம் அமைந்தது. இப்படி பல படங்களை சொல்லிக்கொண்டே நாம் போகலாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.